இந்த கழிவுநீர் நிறுவனங்கள் செய்கிறது. ஏனென்றால் அந்த கழிவுநீர் நிறுவனத்தில் இருந்து வெளியேற்றுகின்ற அந்த நச்சு நச்சு காற்று அது சுவாசிச்சா மக்களுக்கு சுவாச கோளாறு வருது, மூச்சு திணறல் வருது, உயிரிழப்பு ஏற்படுகிறது, கால்நடைகள் மேய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. பொட்டலூர்லையும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் அனைவரும் கால்நடைகள் வச்சிருக்காங்க, ஆடு மாடு வச்சிருக்காங்க. அதுதான் அவங்களுடைய பிரதான தொழில். ஆனா அந்த தொழிலை முடக்கும் செயலாக இந்த மாநில அரசு தொடர்ச்சியாக அந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு துணையாக நின்று அந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தால நிலத்தடி நீர் மாசுபடுகிறது. அந்த கழிவு அந்த கழிவை அவன் வந்து அந்த நிறுவனத்துக்கார பூமிக்குள்ள விடுறான். நிலத்தடி நீர் முற்றுமாக பாதிக்கப்படுகிறது. காற்று, சுவாசிக்கின்ற காற்று முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது. விவசாயம் பாதிக்கப்படுகிறது. அதனால் இதனை கருத்தில் கொண்டு இந்த மக்கள் தொடர்ச்சியாக எடுக்கின்ற இந்த அறவழி போராட்டத்துக்கு இந்த மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு மக்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். மேலும் இதில் பொய் வழக்காக எங்கள் மக்கள் மீது நாங்கள் இங்க சாதி மத பேதமின்றி நாங்கள் இந்த போராட்டத்தை ஒட்டுமொத்த கிராம மக்களாக பொதுமக்களாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நின்றிருக்கிறோம். ஆனால் இந்த அரசு காவல்துறையை ஏவி பொய்யான வழக்குகளை எங்கள் மக்கள் மீது திணிக்கிறார்கள். பிசிஆர் வழக்கு போட்டு இருக்கிறாங்க ஆறு நபர்கள் மீது. நாங்கள் நான் ஒரு குறிப்பிட்ட சமூகம், நானும் பட்டியலினத்தை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர். நான் இந்த களத்தில் இந்த மக்களுக்கு போராட்டத்துக்கு நிற்கிறேன். ஆனா எப்படி நீங்க பிசிஆர் வழக்கு எங்க போராட்ட குழு நிர்வாகி மேல இங்க போடலாம்? அது முற்றிலும் செல்லாது. அதனால் அந்த பொய் வழக்கையும் திரும்ப பெற வேண்டும். மக்கள் போராட்டத்தை மதிப்பளித்து மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் வட்டாட்சியாளர்களும் நிரந்தரமாக இந்த கழிவுநீர் நிறுவனங்கள் மூன்றையும் நிரந்தரமாக மூடிட வேண்டும் என்று எங்கள் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மனு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு அளிச்சிருக்கிறோம், முதல்வர் செல்லுக்கு அனுப்பியிருக்கிறோம், வட்டாட்சியர்கிட்ட அனுப்பியிருக்கோம், எஸ்பிட்ட அனுப்பியிருக்கிறோம். ஆமா, கிராம சபை கூட்டத்தில் இன்னொன்னு சொல்லிக்கிறேன். கிராம சபை கூட்டம் என்பது இந்திய சுதந்திர தினம், இந்திய குடியரசு தினம் மே ஒன்னு ஐயா அண்ணல் காந்தி பிறந்த நாலு நாட்கள் தான் நடக்குது. இந்த நாலு நாட்களுக்கும் நாங்கள் அறவழியிலேயே கிராம சபையில் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். இந்த கழிவுநீர் நிறுவனங்களை ஒட்டுமொத்த கிராம மக்களும் ஒருங்கிணைந்து இந்த கழிவுநீர் நிறுவனத்தை மூடிட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம். அந்த தீர்மானத்தை கிடப்பில் போட்டு அதை அவமதிப்பு செய்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். மாவட்ட ஆட்சியர் இது தெரியும் தானே, கிராம சபை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட முடிவெடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அந்த கிராம சபை கூட்டத்தை நிறைவேற்றல. அப்போ மாவட்ட ஆட்சியரும் ஆட்சியாளர்களும் வட்டாட்சியரும் அந்த குடியரசு தினம், இந்திய குடியரசு தினத்தை, இந்திய சுதந்திர தினத்தை, ஐயா காந்தி பிறந்ததை அவமதிக்கிறார்கள் அவங்க. அதனால இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்கள் மக்களை மேலும் போராட்ட நடவடிக்கை ஈடுபடுத்தாமல் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை தடை செய்ய வேண்டும். இந்த கழிவுநீர் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும். இந்த செய்தியை நாங்கள் செந்தமிழ் எங்கள் தனிப்பட்ட முறையிலே ஒரு அமைப்பாக நாம் தமிழர் சார்பில் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்தில் தெரிவித்திருக்கிறோம். இந்த போராட்ட களத்தில் மக்களுக்கு துணையாக இருங்கள் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரிலே இந்த போராட்ட களத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் நிற்கிறோம். இது ஒருவேளை இந்த கழிவுநீர் நிறுவனங்கள் நீங்க நிரந்தரமாக மூடவில்லை என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை மாவட்ட அளவிலே மாநில அளவிலே போராட்டத்தை கையெடுப்போம் என்பதை காவல்துறைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வைகுண்டமாரி, ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தலைவர், அஹ், வழக்கறிஞர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்.